அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் SURESH PALANISAMY. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பதிவு வாழையில் ஏற்படக்கூடிய வண்டு, அதாவது பனானா போரர்ஸ்னு சொல்லுவாங்க. இந்த போரர்ஸை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நான் இந்த வாழை மரத்தை வந்து, அதாவது வெட்டின வாழை மரங்க, இது வந்து தார் வச்சு வெட்டின வாழை மரம். இதை நான் வெட்டி காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அதில் ஒரு வண்டு ஊறுது பார்த்தீங்களா? இதுக்கு பேர் வந்து rhizome weevil, pseudostem weevil, rhizome weevil, root borer அப்படின்னு பல பெயர்களில் வந்து இந்த வண்டை குறிப்பிடுறாங்க. இந்த கருப்பு கலர் வண்டு இது வந்து என்ன பண்ணுதுன்னா, வாழையில் வந்து தண்டை தொலைச்சி வாழைக்கு மிகப்பெரிய சேதத்தை ஏற்படுத்துதுங்க. இதனால் வந்து ஈல்டு குறையுங்க, பயிருக்கு தேவையான சத்துக்களை எடுத்துக்கிறது குறையும், மரமே செத்துருங்க. இது வந்து குறிப்பிட்ட வாழைகளை மட்டும் தாக்குறதில்ல, எல்லா வாழைகளையும் தாக்குங்க. இந்த போரர்ஸ் வந்து அவ்வளோ மோசமானதுங்க. இதை நான் எப்படி உங்களுக்கு கலெக்ட் பண்ணி காட்டுறேங்க. அதாவது முதிர்ந்த வாழை மரத்தை, வாழை இதை தாரை வெட்டினக்கப்புறம் அதில் வந்து உற்பத்தி ஆகிட்டுருக்குங்க. அதை நான் உங்களுக்கு காமிக்கிறேங்க. அப்புறம் இதை எப்படி கட்டுப்படுத்தலாம், இப்போ இதை உருவானதை வச்சே எப்படி கட்டுப்படுத்தலாங்கிற முறையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். இது பார்த்திங்கன்னா நல்லா கருப்பு கலரில் இருக்குங்க. சிவப்பு கூன் வந்து பார்த்துருப்பீங்க தென்னையில் தாக்குறது, சேம் அதே மாதிரி தான். அது கொஞ்சம் பெருசாக இருக்கும், இது வந்து ரொம்ப சின்னதுங்க, ஒரு 11 mm தான் இருக்கும். டார்க் ப்ரௌன் கலர் இல்லைன்னா பிளாக் கலரில் இருக்குங்க. இது மவுத் பார்ட்ஸ் பார்த்திங்கன்னா சாரை உறிஞ்சிருதுங்க. அதாவது இந்த தண்டு, அதாவது இதுக்கு வந்து மவுத் பார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா சாரை உறிஞ்சக்கூடிய அளவில் தான் இருக்கும் அந்த அடல்ட் பீட்டிலுக்கு மட்டும். இந்த துளைகளை ஏற்படுத்துறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதோட புழுக்கள் பருவங்க. இந்த புழுக்கள் தான் வந்து தண்டை துளைச்சி உள்ளே போய் பீப்போவாக மாறி அதுக்கப்புறம் இந்த வண்டாக வெளியே வருதுங்க. இப்போ இந்த நான் வாழை மரத்தை வந்து வெட்டும்போது கிட்டத்தட்ட 2-3 பீட்டில்ஸ் வந்து என்னால் பார்க்க முடிஞ்சுதுங்க. அதை நான் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். நீங்கள் இந்த வீடியோவை வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் வந்து நான் நிறையா விஷயங்கள் வந்து இடையிடையில தான் சொல்ல முடியுதுங்க. அதனால் ஃபஸ்ட்டே நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை பார்த்து வாழை விவசாயிகளுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும். உங்களுக்கு தெரிஞ்ச விவசாயிகளுக்கும் நீங்கள் சொல்லலாம். ஸோ இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் வந்து ரெண்டு இதை பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி தோப்பில் வெட்டி போட்ட மரத்தில் இருந்து மீதி இருக்கிறத வந்து உயிர் வாழ்ந்து இந்த பெஸ்ட்டு வந்து வளர்ந்துக்கிட்டு இருக்குதுங்க. இதில் ஒரு கடைசியில் வந்து ஒரு முக்கியமான விஷயம் சொல்லுவாங்க, அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பொதுவாகவே வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, வாழைக்காட்டில் வந்து இந்த மாதிரி வந்து வேஸ்ட்டு கிராப் ரெசிடியூன்னு சொல்லுவாங்க, பயிர் கழிவுகளை வந்து எங்கேயும் வைக்காதீங்க, இந்த மாதிரி பூச்சிகள் வந்து உருவாகும், இதனால் வந்து பயிர்களுக்கு பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக அதான் உண்மைங்க. அதாவது ஏகப்பட்ட கிராப் ரெசிடியூ இருந்தால் அதிலிருந்து நம்மளுக்கு பயிருக்கு சேதத்தை விளைவிக்கக்கூடிய பூச்சிகள் வந்து நிறைய உருவாகும். நம்மளுக்கு வேணால் அது வந்து பயிர்களுக்கு சேதத்தை விளைவிக்கக்கூடிய பூச்சியாக இருக்கலாம், ஆனால் அதுக்கு அதுதான் உணவு. அப்போ வந்து அந்த பூச்சிகள் பல்கி பெருகி இருக்கதான் செய்யும். இந்த பூச்சிகள்னால் வந்து கெடுதல் அதிகம். நம்ம பண்ணுற தப்பை தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இதை எப்படி கட்டுப்படுத்தலாம்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதை வந்து ஒரு ஃபெரமோன் ட்ராப்னு சொல்லுவாங்க, அந்த ட்ராப் வச்சு கட்டுப்படுத்தலாம். இன்னொன்று வந்து இந்த மாதிரி வாழை கழிவுகளை வச்சு நம்ம கட்டுப்படுத்துகிற முறை தான் காட்ட போகிறேன். ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையானது வந்து பெவேரியா பேசியானாங்கிற நுண்ணுயிரி, அதாவது உயிரியல் பூச்சிக்கொல்லி பெவேரியா பேசியானா. இந்த உயிரியல் பூச்சிக்கொல்லியை பயன்படுத்தி தான் நம்ம இதை வந்து கட்டுப்படுத்த போகிறோம். இது பார்த்திங்கன்னா கட்டுப்படுத்துகிற பூச்சிகள் பார்த்திங்கன்னா மக்காச்சோள படைப்புழு, நெல் இலை சுருட்டு புழு, புகையான், மா கூன் வண்டு, அதாவது வண்டுகளையும் கட்டுப்படுத்தும். ஆக்சுவலாக இது ஒரு வண்டு தான். அதனால் இந்த உயிரியல் பூச்சிக்கொல்லியை நம்ம தாராளமாக இதுக்கு பயன்படுத்தலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து தார் போட்ட பிறகு இருக்கக்கூடிய வாழை மரத்தை வந்து நம்ம வெட்டிக்கணும். அதை தான் நான் உங்களுக்கு முன்னாடி காமிச்சிருக்கேன். இந்த பாருங்கள், பெவேரியா பேசினா ஒரு நன்மை செய்யும் பூஞ்சானம், பயிர்களில் தோன்றி சேதத்தை விளைவிக்கக்கூடிய பல வகையான பூச்சிகள் மற்றும் புழுக்களை கட்டுப்படுத்தும் வல்லமை கொண்டது. இப்போ நம்ம துண்டாக போட்டுக்கிட்ட இந்த வாழை மரத்தை வந்து லாங்கிடியூடினலி, அதாவது வந்து இப்போ வெட்டுறோம் பாருங்கள், அந்த மாதிரி வெட்டணுங்க. செங்குத்தாக வெட்டி சின்ன சின்னதாக வெட்டக்கூடாதுங்க, இப்படி பெருசாக வெட்டணும்.
நீங்கள் யூஸ் பண்ணுற கத்தியும் பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாக இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து வெட்டுறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. அதே சமயத்தில் க்ளவுஸ் போட்டுக்குங்க. இப்படியே நீங்கள் செங்குத்தாக ரெண்டாக வெட்டிக்கணும். வெட்டின பிறகு நம்ம இந்த உயிரியல் பூச்சிக்கொல்லியை எப்படி இதில் அப்ளை பண்ணலாம்னு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம செய்ய வேண்டியது வந்து நம்ம அப்படியேவும் அப்ளை பண்ணலாம். நான் வந்து சரி அதில் இருக்க வந்து தண்டு பகுதியை வந்து இது பண்ணி வெளியே எடுத்துகிட்டு பண்ணலான்னு பண்ணேன். ஆக்சுவலாக இப்படி பண்ணுறத விட தண்டோட விட்டுட்டு பண்ணுறது தான் நல்லதுங்க. இப்படி ரெண்டாக பொளந்துட்டுங்க சென்டரில் மட்டும், இப்போ நான் வந்து கார்னர்லேருந்து எடுக்கிறேன், ஆனால் நீங்கள் சென்டரில் மட்டும் பாக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு அந்த உயிரியல் பூச்சிக்கொல்லியை வந்து அப்ளை பண்ணிட்டு போனால் போதும். இது பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு வீடியோக்காக ஒன்று மட்டும்தான் வச்சுருக்கேன். ஒரு ஏக்கருக்கு வந்து 30லேருந்து 35 வந்து வைக்கணுங்க. பொதுவாக வாழையில் இந்த பெஸ்ட்டு வந்துருச்சுன்னா நிறையா மெத்தடில் கண்ட்ரோல் பண்ணுறாங்க. அதாவது காம் இன்ஜெக்ஷன், நம்ம மாத்திரை சாப்பிட்றோம் இல்லைங்க, அந்த மாத்திரை இதில் வந்து எம்டி இதை வாங்கிங்க, அதில் வந்து கார்போஃபியூரான் குரண மருந்தை ஃபில் பண்ணி நம்ம கிழங்கு பகுதியில் அதை ஓட்டை போட்டு களிமண் வச்சு பூசிடுவாங்க. என்ன காரணம்னா அந்த புழுக்கள், அந்த கிரப்புன்னு சொல்கிறது வந்து அதில் தான் சாப்பிட்டுட்டு இருக்கும். அப்போ வந்து அந்த விஷத்தன்மை ஏறி அதை அழியுக்குங்க. இது வந்து கெமிக்கல் முறையில் கட்டுப்படுத்துறது. மெயினாக புழுக்களை கட்டுப்படுத்துறதுக்கு அந்த வழியை நம்ம பின்பற்றலாம். இன்னொன்று வந்து ஸ்டெம் இன்ஜெக்ஷன், அதாவது வாழையில் வந்து விஷ மருந்தை வந்து தெளிப்பாங்க, ப்ளஸ் இன்ஜெக்ஷன் பண்ணுவாங்க. அது ஒரு முறைங்க. ஆனால் அதுக்கெல்லாம் வந்து எத்தனை மரத்துக்கு பண்ண முடியுங்க. ஆனால் இது வந்து ஒரு பெஸ்ட்டான மெத்தடு. ஏன்னா நம்மளுக்கு ஏற்கனவே நம்மளுக்கு வந்து வாழை மரம் வந்து வேஸ்ட்டாக தான் கிடக்கும். அந்த வேஸ்ட்டாக போகிற வாழை மரத்தை வந்து நம்ம துண்டு துண்டாக வெட்டி நம்ம அப்படி வச்சு யூஸ் பண்ணலாம். இதோட பாதிப்பு பார்த்தீங்கன்னா இதோட புழு பருவத்தில் தான் அதிக பாதிப்பு ஏற்படுத்துதுங்க. ஏன்னா அதுதான் சாப்பிட்டு தண்டுகளை ஓட்டை பண்ணி ரொம்ப பாதிப்பு ஏற்படுத்துது. சரி வாங்க, இந்த பெவேரியா பேசினை வந்து நம்ம அப்ளை பண்ணிடுவோம். இது வந்து ஒரு அரை கிலோ அளவுள்ள பெவேரியா பேசியானா பவுட்ரு ஃபார்மேட்டில் இருக்குது. இதை வந்து நான் வந்து வீடியோக்காக அதிகமாக போடுறேங்க. நீங்கள் இவ்வளோவெல்லாம் போட வேண்டிய அவசியமே இல்லை. ஜஸ்ட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணால் போதுங்க. இந்த அளவுக்கு நீங்கள் அப்ளை பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
அதிகமாக அப்ளை பண்ணுறனால எந்த ஒரு தப்பும் இல்லை. இது வந்து ரிசல்ட் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து அப்ளை பண்ணுறேங்க. இதை அப்ளை பண்ணிவிட்டு இன்றைக்கி விட்டுட்டு நாளைக்கு வந்து பார்க்கலாம் இதில் எந்த அளவுக்கு வந்து வண்டுகள் வந்து அட்ராக்ட் ஆகி, ஆக்சுவலாக இது அட்ராக்ட் ஆகிறது இல்லைங்க. இந்த வாழைத்தண்டுகளுக்கு விரும்பி அதோட வாசனைக்காக அந்த சாரை உறிஞ்சுறதுக்காக அந்த வண்டுகள் வரும். அப்போ வந்து இந்த நுண்ணுயிரி மேலே பட்டு நுண்ணுயிரினால் நோய் உருவாகி அந்த வண்டுகள் இறந்துடும். அதுக்கு தான் இந்த செட்டப்புங்க. இப்போ நம்ம இதை வந்து வாழை மரத்தடியிலே வச்சுருவோம். ஆனால் நீங்கள் ட்ராப் வைக்கிறப்ப இப்படி மரத்துக்கடியில் நீங்கள் வைக்கவே கூடாதுங்க. ஏன்னா நீங்கள் வண்டுகள் வந்து அந்த ட்ராப்பால் இழுக்கப்படுதுன்னு வச்சுக்கோங்க, அதுலேருந்து 1 2 தவறி மரத்துக்கும் போகலாம். ஆனால் இந்த தோட்டத்தில் வந்து ஏகப்பட்ட வண்டுகள் இருக்குங்க. அதனால தான் வந்து நான் வந்து சரி இந்த இடத்துல வைப்போம் அப்படிங்கிற மாதிரி வச்சுருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நேற்று நம்ம வச்ச இந்த ட்ராப்பை வந்து இன்றைக்கி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எந்த அளவுக்கு இது வண்டுகள் ஈர்க்கப்பட்டிருக்குதுன்னு. என்ன ஒரு வண்டுகளையும் காணோம். அப்போ இது வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு வேளை இதில் பார்ப்போங்க இருக்கான்ட்டு.
ரெண்டு வந்து இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், பாருங்கள், கவனிங்க.
இந்தா, இன்னும் ரெண்டு வந்து.
மேலே வந்து அந்த உயிரியல் பூஞ்சான புள்ளி இருக்கிறனால அடிப்பகுதியில் இருக்குங்க. பாருங்கள், 1 2 3.
போய் ஒரு டப்பா எடுத்துகிட்டு வா, சின்ன டப்பா.
ஒவ்வொன்றா எடுத்து பார்ப்போம் எத்தனை இருக்குன்ட்டுங்க. 3 இருக்குது. ஜஸ்ட்டு நேற்று தான் வச்சோம், இதுக்கே 3 வந்துருக்குங்க.
ஏன் பிடிக்கிறீங்க?
3. அடுத்தது பார்ப்போம் என்ன இருக்கான்ட்டு. இது உயிரியல் பூஞ்சான புள்ளிங்கிறனால நான் வந்து கையிலேயே எடுக்கிறேங்க, அதனால் பெரிய பாதிப்புலாம் இல்லை.
நான் போய்
தள்ளிக்கோ.
அதுலயே போட்டு
எல்லா மடக்கையும் எடுத்து பார்த்துருவோங்க.
இங்க வந்து
கவனிச்சிங்களா? இங்கே ஒன்று, 4ங்க.
ரெண்டு இருக்குது.
கீழே விழுந்துருச்சு.
இன்னும் ரெண்டு வந்து இருக்கு.
4, இங்கே 1, மொத்தம் 4ங்க.
5
இது பறக்குது.
பறக்குது பாருங்களேன். இத்தனை வண்டு இருக்குதுங்க. ஜஸ்ட்டு ஒரு ட்ராப்புக்கே 5. அப்போ 35 ட்ராப் வச்சா இந்த வண்டுகளை கட்டுப்படுத்தினாவே இனப்பெருக்கம் பண்ணாதுங்க.
அப்படியே வை.
ஆட்டோமேட்டிக்காக நம்ம வந்து கட்டுப்படுத்திடலாம்.
ஒரு போய் ஒரு டப்பா எடுத்துகிட்டு வா. பிளாஸ்டிக் டப்பா அக்காட்ட கேட்டு சின்ன டப்பா ஒன்று வாங்கிட்டு வா.
இதோட லைஃப் சைக்கிள் பார்த்தீங்கன்னா 30லேருந்து 40 நாளுங்க. அதுக்குள்ளே வந்து இதோட லைஃப் சைக்கிளை முடிச்சுக்கும். இதோட புழு பருவத்தில் மட்டும் 15லேருந்து 20 நாள் வரைக்கும் இருக்குங்க. இது இலை மடக்குகளில் மட்டும்தான் இதோட முட்டைகள்லாம் இடும். இதோட 5 வண்டுகளை நம்ம பிடிச்சிருக்கோம். அடுத்தது 6.
ஏ சின்ன பிளாஸ்டிக் டப்பா கொடுத்து விடு.
மீதி போட்ட வண்டெல்லாம் எங்கே போச்சுன்னு தெரியலீங்களே.
சின்ன டப்பா நம்ம வாங்கிட்டு வந்தோம்ல.
It's been 3 days since I've seen you, and I just can't forget, girl, gets worse. I spend all night trying to feel good, trying to forget about you. I can't forget about you. Oh, I can't explain just what you've done to me. It feels like the rain is pouring all over me.
இதோட நம்ம வச்சிருக்கிற
You make me feel free.
பார்த்துருவோம்.
I want.
அதை நீக்கு. குடு குடுன்னு மூடிடணும். ஆ
இதை வச்சு என்ன பண்றது?
மூடு மூடிடு.
கலெக்ட் பண்ணிக்கலாங்க.
அப்படியே வச்சிரு. ம் துற. இங்கே காட்டு. டப்பாவை அப்படியே காட்டு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எல்லாமே எடுத்து பார்த்துட்டோம். 6 வண்டுகள், அதாவது ஒரு ட்ராப்பில் 6 வண்டுகள் கிடச்சிருக்கு. இதை பற்றி தான் நம்ம இனிமேல் தான் நான் வந்து முக்கியமான விஷயத்த சொல்ல போகிறேன். பொதுவாக வாழைகளில் இந்த வண்டுகள் வந்து ஃபுல்லாக இருக்குதுங்க. இந்த தோப்பு ஃபுல்லாக வந்து ஒரு ட்ராப்புக்கே ஒரு இடத்துலையே 6 வண்டுகள் கிடச்சிருக்குன்னா கண்டிப்பாக அதிக அளவில் இந்த வண்டு தாக்குதல் இருக்குது. ஆனால் இது வந்து ஒன்லி தார் வெட்டின மரத்தில் மட்டும்தான் இதோட பாதிப்பை நான் பார்த்தேன். மற்ற மரத்துல எல்லாம் இது எந்த வித பாதிப்பும் இல்லைங்க. அதாவது புதுசாக தார் வச்சிருக்கிறதுல எந்த வித பாதிப்பும் இல்லை. இதில் நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் என்னென்னா, நம்ம தாரை வந்து வெட்டினதுக்கப்புறம் என்ன பண்ணுறோன்னா, முழுசாக தோட்டத்தில் இருக்க அனைத்து கன்றுகளையும் வந்து வெட்டி நம்ம அப்புறப்படுத்திடுறோங்க. ஆனால் ஒரு சில இதை நம்ம விட்டுறோம். அதில் இருக்கிற வண்டுகள்னால உற்பத்தி ஆகி எல்லா பக்கம் பரவும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த போர்ஹோல்ஸ் எல்லாம் வந்து வெட்டின மரத்துலைங்க, அதாவது தார் வெட்டின மரத்தில் இருக்குதுங்க. இப்போ இந்த என்ன பெனிஃபிட்னா, இது வந்து தார் வெட்டினோடனே பாதி மரத்தோட வெட்டி விட்ருவாங்க. ஏன்னா இந்த வாழையில் இருக்கிற சத்துக்கள் வந்து அடுத்த வாழைக்கு கிடைக்கும் அப்படிங்கிற நோக்கத்தில் நம்ம விவசாயிகள் வெட்டி விடுவாங்க. இதில் இன்னொரு நல்ல விஷயம் இருக்குதுங்க. இப்போ இந்த போர்ஹோல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வண்டுகள் அத்தனையும் வந்து இந்த ஏற்கனவே தார் வெட்டின மரத்தில் மட்டும்தான் இருக்குது. அப்போ அதை பயன்படுத்திக்குது, அந்த வந்து யூஸ் பண்ணிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். எளிதாகவும் இருக்கும் அதுக்கு வந்து போர் அதோட சாறை உறிஞ்சுறதுக்கும் எல்லாமே அதுக்கு ஈஸியாக இருக்கிறனால அதை யூஸ் பண்ணிக்குது. மற்ற எந்த ஒரு நல்ல மரத்துலேயும் அது வந்து பாதிப்பை ஏற்படுத்தலை. அப்போ என்னென்னா, நம்ம வாழை மரம் வெட்டணும்னா முழுசாக ரிமூவ் பண்ணாமல் இந்த மாதிரி பாதி வெட்டிட்டோம்னா அதோட தாக்குதல் வந்து நம்ம இப்போ தார் வச்சுருக்க மரத்துகளுக்கு கண்டிப்பாக பாதிப்பை ஏற்படுத்தாது. இதுதான் என்னோட நாலேஜில் நான் தெரிஞ்சுக்கிட்டது. இது சரியாக தப்பான்னு எனக்கு தெரியல. ஆனால் இதுவும் ஒரு காரணம். ஏன்னா மற்ற எந்த மரத்துலையும் எந்த விதமான தாக்குதலும் இல்லைங்க. அதாவது தார் வச்ச புதிய மரத்தில் எந்த விதமான தாக்குதலும் இல்லை. தார் வெட்டிய மரத்தில் மட்டும்தான் இந்த தாக்குதல்கள் எல்லாம் இருக்குது. அப்போ நம்ம இதுக்கு என்ன பண்ணணும், இப்போ நான் சொன்ன மாதிரி 35 ட்ராப் இருக்குது இல்லைங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து தாக்கப்பட்ட மரத்தில் 1 2 பீஸ் பீஸாக இது பண்ணிங்க, ஒரு 35 இடத்துல வச்சுட்டிங்கன்னா இந்த வண்டுகளை கவர்ந்து இழுத்து அதை வந்து நீங்கள் டெஸ்ட்ராய் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் நம்புகிறேன். இந்த வீடியோவில் உங்களுக்கு பயனுள்ள தகவல் கிடச்சிருந்ததுன்னா மறக்காமல் SURESH PALANISAMY YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.